எதையும் மறைச்சு வைக்காதீங்க, சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஃபகாம ரஜுலுன், ஒரு சஹாபி எழுந்திருச்சாங்க. யா ரசூலல்லாஹ் இன்னி முனாஃபிகுன், நாயகமே நான் ஒரு முனாஃபிக்குன்னு சொன்னாங்க. வெளியில ஈமானை காட்டி நான் நடக்கிறேன் நாயகமே, ஆனால் நான் ஒரு முனாஃபிக். இன்னில கதூபுன், நான் அதிகம் பொய் சொல்கிறேன் நாயகமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த சபையிலிருந்து அதற்கு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, வைஹக் அய்யுஹர் ரஜுல் சத்தரக்கல்லாஹ் லவ் சத்தர்த அலா நஃப்ஸிக், அல்லாஹ் உம்முடைய குறைகளை மறைத்து விட்டான், தௌபா செய்து நீ அதிலிருந்து நீங்கிக் கொள்ள வேண்டியதுதானே, அதை இப்படி வெளிப்படுத்த வேண்டுமான்னு கேட்டாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, மாஹியா உமர், உமர் அவர்களே பொறுத்துக் கொள்ளுங்கள். ஃபதூஹுத் துன்யா அஹ்வலு மின் ஃபதூஹில் ஆகிரா, உலகத்தில் ஏற்படக்கூடிய கேவலம் இருக்கிறதே ஆகிரத்தினுடைய கேவலத்தை விட இது பரவாயில்லை. அவ்வளவு ஜனங்களும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த கியாமத்தினுடைய நாளையில் ஒரு மனிதன் கேவலப்பட்டு விட்டால் அந்த கேவலத்தை விட மோசமானது ஒன்றுமில்லை. உலகத்தில் ஏதாவது கேவலம் மாதிரி தெரிந்தாலும் கூட இதனால் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லட்டு, அவங்க சொல்ல விடுங்க. அவங்க சொன்ன உடனே சல்லா சொல்ல உடனே துஆ செய்தாங்க. அல்லாஹும் மர்சுகுஹு சிதுகம் வ ஈமானா, யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ உண்மை சொல்லக்கூடிய அந்த தன்மையையும் வலுவான ஈமானையும் ரப்பே நீ தந்தருள்வாயாக துஆ செய்தார். அதேபோல் வத்ஹப அன்ஹும் நௌம இதா ஷா, அவர் எப்பொழுது நாடுகிறாரோ உடனே அதை விட்டு தூக்கம் நீங்கிவிட வேண்டும். அதிகம் தூக்கம் வருகிறது நாயகமே சொன்னார். எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கிற நாயகம், அவர் நாடுகின்ற நேரத்தில் தூக்கம் அவரை விட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார். சொல்லிவிட்டு அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா கண்டித்த காரணத்தினாலே அவங்களுடைய அந்தஸ்தை யாரும் குறைத்து மதிப்பிட்டு விடக் கூடாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்தஸ்து என்ன என்பதையும் உடனடியாக அவர்களுக்கு உணர்த்தி காண்பித்தார். திருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி அந்த நாட்களிலே கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 10 நாட்கள் மிகவும் பலகீனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளுடைய அந்த கடைசி 10 நாட்கள் மிகவும் பலகீனம். ரபியுல் அவ்வல் பிறை 8ஆம் நாள் மக்ரிபு தொழுகைதான் ஒரு சொல்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத கடைசி தொழுகை. அது ஒரு சொல்படி, அதில் ஒரு சின்ன மாற்று கருத்தும் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்காக சஹாபிகள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறார்கள். பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை என்னன்னா, அவங்க எப்போ வர்றாங்களோ அப்பதான் காமத்து, டைம் எல்லாம் போட மாட்டாங்க. பாங்குக்கு தான் டைம், இகாமத்துக்கு டைம் இல்லை. எப்ப இமாம் வர்றாங்களோ அதுதான் காமத்து சொல்லும் நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்து எல்லோரும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளிருந்து சொல்கிறார்கள், முரு அபா பக்கரின் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், செய்தனா அபூபக்கர் நாயகத்திடத்திலே சொல்லுங்கள், அவர்கள் தொழுக வைக்கட்டும் என்று சொன்னார்கள்.
அவர்கள் தொழுக வைக்கட்டும் என்று சொல்கிறார்கள். ஹஜ்ரத் சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நாயகமே, என்னுடைய தகப்பனார் ரொம்ப இலகுவான கல்புள்ளவர்கள், வேணாம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் கண்டித்தார்கள், தொழுக வைக்க சொல்லுங்கள் என்று சொன்னார். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொழுக வைக்க வேண்டும் என்று சொன்னார். ஹஜ்ரத் சித்தீக்குல் அக்பர் அவர்கள் தொழுகை வைக்க ஆரம்பிக்கிறார்கள். 17 வக்து தொழுகைகள் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் தொழுகை வைத்தார். நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எனக்கு யாரும் எந்த விதமான மருந்தும் தரக்கூடாதுன்னு சொன்னார். யாரும் எனக்கு எந்த விதமான மருந்தும் தரக்கூடாது என்று சொன்னார். மருந்து தரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அடிக்கடி மயக்கம் வந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்து அங்கிருந்த அவங்களுடைய மனைவியர்களிலே ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருந்து கொடுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சாங்க. நான் உங்களுக்கு சொல்லவில்லையா, அலம் அன்ஹக்கும் அல்லா தலுத்தூனி, மருந்து கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லையா, ஏன் கொடுத்தீர்கள்? நாயகமே, உங்களுடைய சிரமத்தை உங்களுடைய கஷ்டத்தை நாங்கள் பார்த்தோம், அது எங்களால தாங்கிக்கிற முடியல நாயகமே, அதனால மருந்து கொடுத்தோம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாரும் பாக்கி இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் அந்த மருந்தை வாயில ஊத்துங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதையும் கருணைதான் என்று சொல்கிறார்கள். வேண்டாம் என்று நான் சொன்னேன், கொடுத்த காரணத்தினால் அல்லாஹ் உங்களை தண்டித்து விடக்கூடாது, அதனால எல்லாருடைய வாயில இந்த மருந்தை ஊத்துங்கன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அங்க இருக்கிறார்கள். அவங்க நான் நோம்பு நாயகம்னு சொன்னாங்க. நோம்பா இருந்தாலும் வாயில ஊத்துங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. ஏனென்றால் அதன் காரணத்தினால் அவர்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதனாலே நீங்கள் அவர்களுக்கு ஊத்துங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே பைஹக்கில ஒரு ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒமன் கான காயிபம் மின் ஸஹாபி. அப்பொழுது சொல்கிறார், என்னுடைய தோழர்களில் யார் இங்கு இல்லையோ, யார் இங்கு இல்லையோ, அதேபோல் என்னை இதுவரை யார் காணவில்லையோ அவர்களுக்கெல்லாம் ஃபாப்லிகூஹு அன்னி அஸ்ஸலாம், என்னுடைய சலாமை எத்தி வைத்து விடுங்கள் சொன்னார். என்னுடைய சலாமை நீங்கள் சொல்லிவிடுங்கள். வாஷஹதுக்கும் பி அன்னி கத் சல்லம்து அலா மன் தகல ஃபில் இஸ்லாம் வமன் தாபஅனி ஃபீ தீனி ஹாதா முன்துல் யௌம இலா யௌமில் கியாமா. இன்றைய நாளிலிருந்து கியாமத்து வரை யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் கியாமத்தில் நான் உறுதுணையாக இருப்பேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சாட்சி சொல்கிறார்கள். அருமையான பெருமக்களே, ஏராளமான நிகழ்வுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி நேரத்தினுடைய செய்திகள் தொடர்பாக சங்கைக்குரிய நம்முடைய ஹஜரத் அவர்கள் என்று இஷாவிலே ஓதினார்களே, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற ஆயத்தை, அந்த ஆயத்து வந்தவுடனே சித்தீக்குல் அக்பர் அவர்கள் அழுதார்கள். ஹதீஸிலே வருகிறது, சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயமாக அல்லாஹ்வுடைய வெற்றியும் அவனுடைய உதவியும் வருகின்ற நேரத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக தீனின் பக்கம் வருவார்கள் என்றுதான் அந்த ஆயத்து வந்தது. ஆனால் அது ஸல்லல்லாஹுடைய கடைசி நேரத்தை காட்டுகிறது என்று சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உணர்ந்திருந்தார். பெருமக்களே, ஸல்லல்லாஹுடைய அந்த நிலைப்பாடுகள் நோய்வாய் கொஞ்சம் அதிகப்பட்ட அந்த நேரத்திலே லம்மா சக்குல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்தமஅனா ஃபீ பைத்தி ஆயிஷா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த கஷ்டமான நேரங்கள் அதிகமாக கொண்டிருந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் அன்னை ஆயிஷா நாயகியுடைய வீட்டிலே ஒன்று சேர்ந்தோம். அதற்கு அப்துல்லாஹி பின் மசூத் எல்லாம் சொல்கிறார்கள், ஃபநலர இலைனா நலரத்தன், எங்களை கூர்ந்து கவனிக்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், மர்ஹபன் பிக்கும், உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். ஹய்யாக்கும் அல்லாஹ், ஹதாக்கும் அல்லாஹ், நஸரக்கும் அல்லாஹ், நஃபஅக்கும் அல்லாஹ், வஃபகக்கும் அல்லாஹ், சத்ததக்கும் அல்லாஹ், அஆனக்கும் அல்லாஹ், கபிலக்கும் அல்லாஹ். என்னென்ன துஆவை இந்த உம்மத்திற்கு செய்ய வேண்டும் அவ்வளவு துஆவையும் சொல்கிறார். அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் கபூல் செய்யட்டும், அல்லாஹ் உங்களை மேன்மைப்படுத்தட்டும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும், அல்லாஹ் உங்களுடைய கல்புகளை என்று உயிராக வைக்கட்டும், உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை பயன்பாடுள்ளதாக அல்லாஹ் ஆக்கட்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார். மக்களே, உங்களுக்கு நான் வசியத்து செய்கிறேன், ஊசீக்கும் பித்தக்வல்லாஹ், அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற பேருணர்வோடு உங்களுடைய வாழ்வை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த பேருணர்வோடு உங்களுடைய வாழ்நாளுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லிவிட்டு புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய 12ஆம் நாள் சஹாபிகள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறார்கள்.